கனவுகளை பொறுத்தவரை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மூன்று வகையாக எங்களுக்கு பிரிக்கின்றார்கள். கனவை பொறுத்தவரை மூன்றாக பிரிகின்றது என்ற தகவலை முஸ்லிமில் 4553வது 55வது ஹதீஸ் இலக்கத்தில் பார்க்கலாம். முதலாவது என்ன சொல்கின்றார்கள்? அர்-ருயா சலாசத்துன், கனவுகள் மூன்று வகையாக பிரிகின்றது என்று சொல்லிவிட்டு சில செய்திகளை சொல்லிக்கொண்டே வருகின்றார்கள். அதில் இடையில் ஃபருயா அஸ்ஸாலிஹா, முதலாவது கனவுடைய வகை சாலிகான நல்ல கனவுகள் என்று சொல்லிட்டு புஷ்ரா மினல்லா, அது அல்லாஹ்விடமிருந்து வரக்கூடிய நற்செய்தின்னு சொல்கின்றார்கள். முதல் பகுதி நல்ல கனவு, அது அல்லாஹ்விடமிருந்து வரக்கூடிய நற்செய்தி. இரண்டாவது சொல்கின்றார்கள் வருயா தஹசீனு மினஷ் ஷைத்தான், ஷைத்தான் ஏற்படுத்தக்கூடிய கவலையான காட்சிகள், கனவுகள், அது இரண்டாவது வகை. மூன்றாவது சொல்கின்றார்கள் வருயா மிம்மா யுஹத்திசுல் மர்உ நஃப்ஸஹு, ஒரு மனிதன் தனது உள்ளத்தில் தோன்றக்கூடிய காட்சிகள், பிரமை என்று நபி என்ன செய்கின்றார்கள் சொல்லக்கூடிய செய்தி முஸ்லீமில் 4555வது ஹதீஸ் இலக்கத்தில் பார்க்கலாம். இந்த மூன்றும் எல்லோருக்கும் நடக்கின்றது. நல்ல கனவு வருகின்றது, கெட்ட கனவு வருகின்றது, பிரம்மையாக தோன்றக்கூடிய கனவுகள் வரக்கூடிய நிலையை நாங்கள் பார்க்கின்றோம். மூன்றுக்கும் இஸ்லாம் தீர்வுகளை சொல்லியிருக்கின்றது. நல்ல கனவுகளை கண்டால் என்ன எப்படி நடந்து கொள்ள வேண்டும், கெட்ட கனவுகளை கண்டால் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், பிரம்மையாக இருந்தால் எப்படி எங்களை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்ற வழிகாட்டல்களை இஸ்லாம் எங்களுக்கு அழகாக தந்திருக்கின்றது. என்று சொன்னால் இந்த கனவை வைத்து சில நேரங்களில் ஈமானை இழக்கக்கூடிய தகவலை நிறைய நாங்கள் பார்க்குறோம். பயங்கரமான கனவு கண்டுட்டாங்க, அதிர்ச்சிகரமான கனவு, இதற்கு பரிகாரம் தேடுகின்றோம் என்ற பெயரில் சில நேரங்களில் ஈமானை இழக்கக்கூடிய ஷிர்கான காரியங்களை விழக்கூடிய நிகழ்வை நாங்கள் பரவலாக பார்க்கின்றோம். அதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய அமைப்பில் தான் இஸ்லாம் எங்களுக்கு கனவுண்டா இதுதான் என்பதை பின்வரக்கூடிய நிறைய தகவல் கூடாக எங்களுக்கு முன்வைக்கின்றது. அதன் முதல் கட்டமாக கனவை பற்றி நபியவங்க சொல்கிற நேரத்தில் நல்ல கனவு, மூமின்கள் காணக்கூடிய நல்ல கனவு இருக்கின்றது இல்லையா, இது நபித்துவத்தோடு நுபுவத்தோடு சம்பந்தப்படுத்தக்கூடிய காட்சியை பார்க்கலாம். நல்ல ஒரு சாலிகான ஒரு மூமின் காணக்கூடிய கனவு இருக்கின்றது இல்லையா, இது 45இல் ஒரு பகுதி, அது நுபுவத்தோடு சம்பந்தப்பட்டது, அல்லது 70இல் ஒரு பகுதி, அல்லது 46இல் ஒரு பகுதி, பல ஹதீஸில் வந்திருக்குது. அப்படிங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னால், நல்ல கனவு என்பது ருயல் முஃமினி ஜுஸ்உம் மின் சித்தத்தி வ அர்பஈன ஜுஸ்ஆ, ஒரு மூமின் காணக்கூடிய கனவு என்பது 46 பங்கில் ஒரு பகுதியாகும் என்று சொல். மின நுபுவத்தி, நுபுவத்திலிருந்து 46 பகுதியில் ஒரு ஒன்று. அதான் என்ன சொல்ல வராங்கண்டா, இப்போ நுபுவத்து இருக்குது இல்லையா, வஹியோடு சம்பந்தப்பட்டது. வஹி என்பது உண்மை, வஹியில வந்து எந்த மாற்றமும் கிடையாது, அது அல்லாஹ்விடமிருந்து வரக்கூடியது. நபி அவங்க அந்த ஒரு மூமின் காணக்கூடிய கனவு, ஒரு சாலிகான அடியான் காணக்கூடிய கனவை வந்து எங்க ஒப்பிடுறாங்கண்டா, வஹிக்கு நெருக்கமாக கொண்டு வராங்க. வஹியை 46ஆ பிரிக்கிறாங்க, அல்லது 70ஆ பிரிக்கிறாங்க, அல்லது 45ஆ பிரிக்கிறாங்க. பிரித்து ஒரு பகுதி. ஆகவே மூமின் காணக்கூடிய அந்த காட்சி, அந்த கனவு உண்மையானது, அது யதார்த்தமானது, அது நடக்கும் என்ற தகவலை தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகின்றார்கள். புகாரியில் 6987வது ஹதீஸ் இலக்கத்திலும், முஸ்லீமில் 4556வது ஹதீஸ் இலக்கத்தில் பார்க்கலாம். இப்போ நல்ல கனவை பொறுத்தவரை அது மூமின்களுக்கு வரும். அந்த கனவை பொறுத்தவரை அது நடக்கும், அந்த காட்சி நிகழும் என்ற தகவலைத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்கின்றார்கள், எங்களுக்கு சொல்லித்தர.